வந்து voice of Anusan travel and tourism இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தான் எங்கட கடை இருக்குது. இப்படியே வந்து இந்த சைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் களுவாஞ்சிக்குடி மார்க்கெட்டுக்கு போகிற ரோட் தான். அதாவது பெண்களுக்குரிய அனைத்து விதமான ஆடைகளும் வந்து இங்கே தச்சு தரப்படும். அதோட ஃபேப்ரிக் எல்லாம் வந்து இருக்குது. உங்களுக்கு தேவையான துணிகளை வந்து நீங்கள் எங்களோட கடையில் செலக்ட் பண்ணி விடத்தே தைக்க தரலாம். இவங்களுக்குரிய ட்ரெஸ் இன்னும் ரெடி பண்ணலை, இருந்தாலும் ஒரு ஃபேப்ரிக்கை கொண்டு சும்மா நான் டிசைன் பண்ணி விட்டுருக்கேன், அவ்வளவுதான். வாங்க, சட்டைகள் தைக்கிறதுக்குரிய துணிகள் எல்லாம் வந்து இதில் ஷோ பண்ணியிருக்கோம் பாருங்க. இதெல்லாம் வந்து மூணு மூணு யார் கட் பண்ணி அப்படியே வச்சிருக்குது. இதெல்லாம் எப்படி போகுது?
பரவாயில்ல.
பிடிச்சிருக்கா உங்களுக்கு இந்த இடம் எல்லாம்?
இடம் வேலையெல்லாம் பிடிச்சிருக்கு.
ம்
மற்ற கஸ்டமர்களும் தைக்கணும்னா உங்களுக்கு நீங்கள் சொல்கிற ஆர்டரில் நீங்கள் சொல்கிற டிசைனில் நாங்கள் தைச்சி தருவோம். அவ்வளோ தையக்கூலியும் எடுக்க மாட்டோம். வாங்க தைக்கிறாக்கள் நீங்கள் எது எந்த உடுப்பாக இருந்தாலும் ஓகே தைச்சி தருவோம். ஸ்கர்ட்டு ப்ளவுஸ் எல்லாம் தைப்போம்.
எல்லாம் தைப்பாங்க. உங்களுக்கு தேவையான உடுப்புகளை தைக்கிறதுக்கு வந்து லேடி ஃபேஷன் அண்ட் டெய்லரிங்கு வந்து கொள்ளலாம். வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ இன்றைக்கு உங்களுக்கு உடனே தேவைப்படுதுன்னு சொன்னால், இன்றைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு உடனே ஒரு சாரி ப்ளவுஸ் ஒன்று நான் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து சில இடங்களில் கொடுத்து ஒரு மாதம் ஆகலாம், அல்லது ஒரு பத்து பதினஞ்சு நாளும் ஆகலாம் ஒரு சாரி ப்ளவுஸ் ஒன்று தச்சு எடுக்கிறதுக்கு. நீங்கள் வந்து இன்றைக்கே தேவைன்னு சொன்னால் இன்றைக்கே எங்களை தொடர்பு கொண்டு உடனடியாக வந்து அந்த சாரி ப்ளவுஸையும் தச்சு கொள்ளலாம். சாரி ப்ளவுஸுன்றதுக்காக அது மட்டும்தான் இல்லை, உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான ஆடைகளையும் வந்து உடனே வந்து தச்சு பெற்றுக்கொள்கிறதுக்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஹாய் வீவர்ஸ், நீண்ட நாட்களுக்கு பிறகு நம்மளோட J P vlog YouTube சேனலில் வீடியோ ஒன்று பதிவு செய்கிறோம். இது என்ன விஷயமான்றதுக்கு முன்னாடி இவ்வளவு நாள் எங்கே போயிருந்தீங்கன்னு சொல்லி நீங்களும் யோசிச்சிருப்பீங்க. எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் ஹெல்பிங் வீடியோஸ் பிரச்சனைகள் எல்லாம். அதால் வந்து எங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் வரலை. இருந்தாலும் வந்து அது செய்கிறது வந்து இடைநிறுத்தப்பட்டது, அப்படியே நாங்களும் விட்டுத்தோம். இப்போ வந்து நம்ம வேறொரு விஷயமா தான் இந்த காணொலியை வந்து நாங்களும் பதிவு செய்ய போகிறோம். அப்படி என்ன விஷயம்னு சொல்லி தொடர்ச்சியாக காணொலியை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. உங்களோட சப்போர்ட்டையும் வந்து எங்களுக்கு தாங்க. இப்போ வாங்க நம்ம என்ன விஷயத்தை பார்க்க போகிறோம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னடா இப்படி இருந்தேனா இப்படி மாறிட்டேன்னு பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் வந்து நான் பிறகு சொல்லிக்கொள்கிறேன் என்ன விஷயம்னு சொல்லி. இப்போ வந்து நாங்கள் புதுசாக ஒரு தொழில் முயற்சி ஒன்று செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கோம். என்னென்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிற கடை வந்து எங்கே இருக்குதுன்னு சொல்லி பார்த்தா, மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள ஒப்பிஸ் இருக்கிற ரோட்டில் தான் இருக்குது. எங்களோட கடைக்கு பக்கத்தில் வந்து voice of Anusan travel and tourism இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தான் எங்களோட கடை இருக்குது. இப்படியே வந்து இந்த சைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் களுவாஞ்சிக்குடி மார்க்கெட்டுக்கு போகிற ரோட் தான். இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அநேகமாக தூரத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியாது. நீங்கள் வந்து எங்களுக்கு கால் பண்ணீங்கன்னு சொன்னால், இங்கே வரணும்னு சொன்னால் நாங்களே வந்து லொக்கேஷனை உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். லேடி ஃபேஷன் அண்ட் டெய்லரிங், அதாவது பெண்களுக்குரிய அனைத்து விதமான ஆடைகளும் வந்து இங்கே தச்சு தரப்படும். அதோட ஃபேப்ரிக் எல்லாம் வந்து இருக்குது. உங்களுக்கு தேவையான துணிகளை வந்து நீங்கள் எங்களோட கடையில் செலக்ட் பண்ணி விடத்தே தைக்க தரலாம். எங்களோட கடையில் துணியை எடுத்து மட்டும்தான் இங்கே தைக்கணுமான்னு கேட்டால் இல்லை, உங்களுக்கு பிடிச்ச துணி நீங்கள் எங்கே வேணால் எடுத்துக்கொண்டு எங்கள் எங்களோட கடையில் வந்து தைக்க தரலாம். எங்களோட கடையில் வந்து என்னென்ன பொருட்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம், என்னென்ன சேவைகள், அதாவது என்னென்ன வகையான ஆடைகள் எல்லாம் வந்து தைத்து தரப்படும் என்று சொல்லி எல்லா விளக்கங்களையும் வந்து பார்த்து கொள்ளலாம். இவங்களுக்குரிய ட்ரெஸ் இன்னும் ரெடி பண்ணலை, இருந்தாலும் ஒரு ஃபேப்ரிக்கை கொண்டு சும்மா நான் டிசைன் பண்ணி விட்டுருக்கேன், அவ்வளவுதான். வாங்க, இப்போ வந்து பெண்களுக்கு தேவையான சட்டைகள் தைக்கிறதுக்குரிய துணிகள் எல்லாம் வந்து இதில் ஷோ பண்ணியிருக்கோம் பாருங்க. இதெல்லாம் வந்து மூணு மூணு யார் கட் பண்ணி அப்படியே வச்சிருக்குது. அடுத்தது இப்போதைக்கு வந்து நிறைய திங்ஸ்கள் எல்லாம் எடுக்கலை. இந்த சல்வார் எல்லாம் வந்து நிறைய பேர் டிக்டாக்ல பார்த்துருப்பீங்க. இந்த சல்வார் தேவையானவங்களும் இங்கே வந்து எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் வந்து சட்டைகளும் தைக்கலாம். அப்புறம் வயதான வயதானவங்க வந்து அந்த சோட்டிகள் அப்படி தைக்கிற அந்த துணிகள். இதெல்லாம் வந்து கொட்டுன் பீஸுகள், கொட்டுன் துணி. இது வந்து ஷிஃபோன். இதில் ஒவ்வொரு ஒரு கலர் இருக்குது, கீழே இருக்குது எல்லா கலரும். இது வந்து லைனிங்குக்குரிய துணிகள். இது அந்த சல்வார். அடுத்தது வந்து ஸ்கூல் போகிற பிள்ளைகளுக்குரிய யூனிஃபார்ம் துணிகளும் வந்து இங்கே எடுத்து அடுத்தது வந்து தைக்கிற வேலைகளையும் வந்து டிரெக்டாக இங்கே அளவை கொடுத்துட்டு போகலாம். இந்த கொஞ்சம் இப்போ தான் வந்து வேலைகள் நடந்து கொண்டு இருக்குது, கொஞ்சம் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதெல்லாம் வந்து மூன்று யார் தொள்ளாயிரம் ரூபா அதுக்குரிய துணிகள்.
இவங்க தான் வந்து எங்களோட கடையில் டெய்லராக இருக்காங்க. இன்றைக்கு தான் வந்து வேலைகள் தொடங்கியிருக்கு. வணக்கம் அக்கா, உங்களோட பேர் என்ன?
வணக்கம். ரேகா.
ரேகா. இவங்க வந்து பாலேரிவட்டை என்ன இவங்களோட இடம் கொஞ்சம் தூரம்தான், பைக்கில் தான் வாரவங்க.
ஓ,
இன்றைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே. வேலை எப்படி போகுது?
பரவாயில்ல.
பிடிச்சிருக்கா உங்களுக்கு இந்த இடம் எல்லாம்?
இடம் வேலையெல்லாம் பிடிச்சிருக்கு.
ம்.
மற்ற கஸ்டமர்களும் தைக்கணும்னா உங்களுக்கு நீங்கள் சொல்கிற ஆர்டரில் நீங்கள் சொல்கிற டிசைனில் நாங்கள் தைச்சி தருவோம். அவ்வளோ தையக்கூலியும் எடுக்க மாட்டோம். வாங்க தைக்கிறாக்கள். நீங்கள் எது எந்த உடுப்பாக இருந்தாலும் ஓகே தைச்சி தருவோம். ஸ்கர்ட்டு ப்ளவுஸ் எல்லாம் தைப்போம்.
எல்லாம் தைப்பாங்க. உங்களுக்கு தேவையான உடுப்புகளை தைக்கிறதுக்கு வந்து லேடி ஃபேஷன் அண்ட் டெய்லரிங்கு வந்து கொள்ளலாம். இப்பயும் வந்து அவங்க ஒரு சட்டை தான் தச்சு கொண்டு இருக்காங்க. இந்த இருக்குது இப்போ ரெடி பண்ணி கொண்டு இருக்காங்க. இப்போ தான் கட் பண்ணவங்க இந்த குயிக்காக முடிச்சாச்சு. என்ன சரியா? அவங்களோட வேலை வந்து இதான் ஃபஸ்ட்டாக இங்கே வந்து தைக்காங்க. ம். இப்போ தான் வந்து படிப்படியாக ஒரு சின்ன ஒரு முயற்சியை ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் போக போக வந்து இதை வந்து பெரிய லெவலில் டெவலப் ஆகும்னு சொல்கிற நம்பிக்கை எங்களுக்கும் இருக்கும். உங்களோட சப்போர்ட்டும் வந்து எங்களுக்கு தேவை. எந்த வகையிலன்னு சொன்னால் உங்களுக்கு தேவையான ஆடைகளை வந்து நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு தச்சு கொள்ளலாம். அது வந்து மொத்தமாக இப்போ ஒரு ஒரு பாடசாலை பாடசாலைகளில் வந்து சின்ன பிள்ளைகளுக்குரிய உடுப்புகள் அப்படி எதுவும் தைக்கிறேன்னு சொன்னாலும் நீங்கள் எங்களை வந்து தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு உரிய காலத்தில் உங்களுக்கு ஏற்ற விலையில் வந்து நாங்களும் துணியெல்லாம் வந்து நாங்களே எடுத்து எல்லாம் வந்து உங்களுக்கு தைச்சி தருவோம். அடுத்தது வந்து என்னடா இந்த பிள்ளைக்கு உடுப்பு போடலன்னு பார்ப்பீங்க. இவக்கு தான் வந்து அடுத்த உடுப்பு நம்மளோட டெய்லரை தைக்க போகிறாங்க. இவக்குரிய உடுப்பு தான் இப்போ ரெடி பண்ண போகிறோம். போட்டு அதையும் வந்து நான் காட்டுறேன். அடுத்தது வந்து எங்களோட லேடி ஃபேஷன் அண்ட் டெய்லரிங்கில் வந்து நீங்கள் பெண்களுக்கு தேவையான அனைத்து ஆடைகளையும் தைச்சு கொள்ளலாம். சாரி, சாரி ப்ளவுஸுகள், அடுத்தது சட்டை, யூனிஃபார்ம், ஸ்கர்ட் ப்ளவுஸ். அடுத்த கட்டம் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ இன்றைக்கு உங்களுக்கு உடனே தேவைப்படுதுன்னு சொன்னால், இன்றைக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்கு உடனே ஒரு சாரி ப்ளவுஸ் ஒன்று நான் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து சில இடங்களில் கொடுத்து ஒரு மாதம் ஆகலாம் அல்லது ஒரு பத்து பதினஞ்சு நாளும் ஆகலாம் ஒரு சாரி ப்ளவுஸ் வந்து தச்சு எடுக்கிறதுக்கு. நீங்கள் வந்து இன்றைக்கே தேவைன்னு சொன்னால் இன்றைக்கே எங்களை தொடர்பு கொண்டு உடனடியாக வந்து அந்த சாரி ப்ளவுஸையும் தச்சு கொள்ளலாம். சாரி ப்ளவுஸுன்றதுக்காக அது மட்டும்தான் இல்லை, உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான ஆடைகளையும் வந்து உடனே வந்து தச்சு பெற்றுக்கொள்கிறதுக்கும் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு தேவையான ஆடைகளை வந்து தச்சு தாரத்துக்கு நீங்கள் கீழே தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு எங்கிட்ட இருந்து இப்போ நாங்கள் ரெடிமேடாக தச்சு விற்பனை செய்கிறதுக்கும் ஆயத்தங்கள் செஞ்சுருக்கோம். இனி வந்து போக போக அந்த வேலைகளும் செய்வோம். அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டாலும் நீங்கள் ஆன்லைன் மூலம் எங்களை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். இப்போ வந்து நீங்கள் இந்த கடை வந்து காலையில் எட்டரைக்கு ஓப்பன் பண்ணி டெய்லரிங் வேலை வந்து அஞ்சரை வரைக்கும் இந்த உடுப்பு தைக்கிற சேவைகளை வந்து அக்கா செஞ்சு கொண்டு இருப்பாங்க. அதுக்கு பிறகு அவங்க வந்து வீட்டுக்கு போயிடுவாங்க. அடுத்த ஃபேப்ரிக் வாங்குகிற நீங்கள் எட்டு மணி வரைக்கும் வந்து எங்களோட கடையில் அந்த சேவைகளை வந்து பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் வந்து ஆன்லைன் மூலமாகவும் இனி வரும் காலங்களில் வந்து தொடர்பு கொண்டு எங்கிட்ட இருந்து ஆடைகளை பெற்றுக்கொள்ளலாம். அதுக்கு வந்து எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய இலக்கம் கீழே டிஸ்பிளேயில் இருக்குது, அந்த நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ வந்து கொஞ்சம் நிறைய வேலைகள் இருக்குது. இன்றைக்கு தான் ஆரம்பிச்சிருக்கோம். அரேஞ்ச்மெண்ட் வேலைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய வேண்டியிருக்கு. அதால் வந்து நான் இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். பாய்.